Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய
உலக முதியோர் வன்கொடுமை விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு RMD Group of Hospitals and Trust மற்றும் பெட்லர்ஸ் இணைந்த சென்னை மெரினா கடற்கரையில் பேரணி ஒன்றை நடத்தினர். சைக்கிள் ஓட்டுபவர்கள், நர்சிங் மாணவர்கள், தன்னார்வலர்கள், மருத்துவர்கள், ரொட்டேரியன்கள், சமூக சேவகர்கள் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதில் சிறப்பு விருந்தினராக இளம் மோட்டார் சைக்கிள் சர்க்கியூட் பந்தய வீரர் ரக்ஷித் எஸ் தேவ் கலந்து கொண்டு கொடியசைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். டாக்டர் ரிபப்ளிகா ஸ்ரீதர், நிறுவனர், RMD Group of Hospitals and Trust, விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி சிறப்பித்தார். பின்னர் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. இதில் பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், முதியோரை துன்புறுத்துவோருக்கு எதிராக அவர்களை அரவணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த சைக்கிள் பேரணி நடத்தப்பட்டதாக தெரிவித்தார்.
Can you tell what are the races you've won, Rakshit? Because I don't want to miss on anything.
So I'm 15 years old. I've been racing for 6 years now.
எப்பவுமே பாத்தீங்கன்னா முதியோர்களோட தினத்தை வந்து மத்த விதமா வந்து நம்ம பராமரிச்சுட்டு வந்து அதோட விழிப்புணர்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, World Elderly Abuse Awareness Day. ஆனா எத்தனை முதியோர்கள் வந்து இன்னைக்கு தாக்கப்படுறாங்க. இது மன ரீதியா இருக்கலாம், உளவியல் ரீதியா இருக்கலாம், இல்ல அவங்களோட வந்து பினான்சியல் ரீதியாவும் இருக்கலாம். ஸோ இந்த வந்து விழிப்புணர்ச்சிக்கு தான் ஆர்எம்டி சிறப்பு மருத்துவமனை குழு, RMD Pain Palliative Care Trust மற்றும் சென்னை சைக்கிளிஸ்ட் குரூப் இணைந்து இந்த அவேர்னஸ் ரேலி பண்ணிட்டு இருக்கோம். இதுல செவிலியர்கள் ராமச்சந்திரா காலேஜ்ல இருந்து, ஆர்எம்டி அகாடமியில இருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 70 பார்ட்டிசிபென்ட்ஸ் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, முதியோர்களை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், அவங்கள வந்து துன்புறுத்தக்கூடாது எந்த விதத்தையாலும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நான் இந்த வந்து அவேர்னஸ் ரேலி வந்து பீச்ல நடப்படுறது. இது முக்கிய இது என்ன அப்படின்னா, இனிமேல் அடுத்த ஜெனரேஷன் வந்து முதியோர்களை எப்படி காப்பாத்தணும். அதே மாதிரி அடிச்சாதான் வந்து முதுமையை வந்து நம்ம தடு பண்றது இல்ல, அவங்க தனியா விட்டு அவங்கள தவிக்க விடுறதே வந்து ஒரு அபியூஸ் தான் அப்படின்றது தான் இன்னைக்கு விழிப்புணர்ச்சி. அதுவும் உளவியல் ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் பாத்தீங்கன்னாலே நிறைய பிரச்சனைகள் வந்து முதியோர்களுக்கு தான் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல முதியோர்களோட நிறைய வந்து பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுது. முந்திலாம் பாத்தீங்கன்னா முதுமை 60 70ல முடிஞ்சிரும். இப்போல்லாம் 80 90 வரைக்கும் முதுமை இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பல விதமான துன்புறுத்தல் இருக்கு. ஒரு எதுல வேணாலும் ஒரு போக்குவரத்துல இருந்து நடைமுறையில இருக்கிறது, சமுதாயத்துல வந்து அவங்களுக்கு அவங்களோட முக்கியத்துவம் தெரியாததுனாலதான் இந்த விழிப்புணர்ச்சி. உண்மையாவே ஆர்எம்டி குரூப் மருத்துவமனை மற்றும் அறக்கட்டளை மூலியமாக.
சென்னை சைக்கிளிஸ்ட் குரூப்க்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு அவங்க இல்லைன்னா இது இன்னைக்கு நடந்திருக்காது. அதே மாதிரி செவிலியர்கள் வந்து இதுல முக்கிய பங்கு வருவாங்க முதியோர்களை பராமரிக்கிறது. சோ அதனாலதான் அவங்களும் இணைத்து இந்த ஒரு நிகழ்ச்சியை, ஒரு ரேலியை நாங்க தயார் பண்ணியிருக்கோம்.